Swadesi Mithran நேயர்களுக்கு பணிவான வணக்கம். என் பெயர் கோகுல். சரியான கொள்கைகளை வகுக்க தெரியாமல் நாட்டின் நலனை பின்தள்ளி சுய நலனுக்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியால், நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியால் இந்தியாவிற்கு உலக நாடுகள் மத்தியில் எவ்வாறு தலைக்குனிவு ஏற்படுகிறது என்பதனை எடுத்து கூறுவதற்காக இந்த காணொலி. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது என்னவென்றால், இந்தியாவிற்கு 50% விதித்திருந்த வர்த்தக வரியை 18% குறைப்பதாக அவர் அதில் கூறியிருந்தார். அதற்கான காரணங்களையும் அவர் கூறியிருந்தார். இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை நிறுத்தப் போவதாக அறிவித்திருக்கிறது. அதுபோன்று அமெரிக்கா மற்றும் வெனிசுலாவில் இருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ய ஒத்துக்கொண்டுள்ளது. அதற்காக, அதன் பலனாக இந்த வரியை 18%, 50% 18% குறைக்கப் போவதாக ட்ரம்ப் அவர்கள் கூறியிருந்தார். ட்ரம்ப் பலதும் சொல்வார், நிறைய விஷயங்களை பேசுவார், எல்லாவற்றையும் நம்ப முடியாது. ஆனால் ட்ரம்ப் கூறிய இதே கருத்தை வெள்ளை மாளிகையும் அறிக்கையாக வெளியிட்டிருந்தது. அதை நம்பித்தான் ஆக வேண்டும். அதில் கூறியிருப்பது முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்தியாவின் வரியை குறைக்கப் போகிறோம் 18%. அதுபோன்று இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு எந்த வரியும் இருக்காது. அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்கள் வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு செல்லும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். இதன் பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்று சில நாட்களில் ஏப்ரல் மாதம் 2025 ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அதில் என்ன கூறுகிறார் என்றால், நான் பலமுறை இந்திய அரசிடம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று கூறினேன். ரஷ்யா உக்ரைனை போர் மூலமாக அழித்துக் கொண்டிருக்கிறது, அதை நிப்பாட்ட வேண்டுமானால் ரஷ்யாவுடன் எந்த உறவும் கொள்ளக்கூடாது என்று இந்தியாவிற்கு கூறினேன். அவர்கள் கேட்கவில்லை. அதன் காரணமாக இந்தியாவிற்கான வரியை 26% நான் உயர்த்துகிறேன் என்று கூறியிருந்தார். மீண்டும் ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு மீண்டும் அவர் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அதில் என்ன சொல்கிறார்? எவ்வளவு சொன்ன பிறகும் இந்தியா கேட்கவில்லை, தற்பொழுதும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி கொண்டிருக்கிறது, அதற்கு தண்டனை அளிக்கும் வகையில் இந்த வரியை 50% உயர்த்துகிறேன் என்று கூறியிருந்தார். அதாவது அன்று வெறும் 3% இருந்த வரி 50% உயர்த்தப்பட்டது. அன்று இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு, குறிப்பாக வேளாண் பொருட்களுக்கு 17% வரி இருந்தது. ஆனால் அவற்றையும் தாண்டி அவர்கள் நமக்கு விதித்த வரி 50%.
இன்று நிலைமை மாற காரணம் என்ன? அவர்களுடைய கூற்றுப்படி பார்த்தால் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை படிப்படியாக குறைப்பேன், அதை நிறுத்தப் போகிறேன், அதே சமயம் இனிமேல் எண்ணெயை நான் வெனிசுலாவிலிருந்து வாங்குவேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார். கடந்த மாதம்தான் வெனிசுலாவில் ஒரு உள்ளாட்சி, அவர்களுடைய ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட்டு அமெரிக்கா தலையிட்டு அமெரிக்காவுக்கு பிடித்தமான நபரை அங்கு அதிபராக அமர வைத்தது. வெனிசுலா ஏன் முக்கியமான ஒரு நாடாக திகழ்கிறது அமெரிக்காவிற்கு? வெனிசுலா எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளில் முன்னிலையில் நிற்கும் ஒரு நாடு. இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் முதல் இடத்தில் இருக்கும் ஒரு நாடு. உலக அரங்கில் வெளிநாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இந்த ஒரு கணக்கை வைத்துத்தான் நேற்று மோடி அரசாங்கம் இதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது என்று ட்ரம்ப் அறிக்கை வெளியிட்டார். இதன் பின் விளைவுகள் என்ன? நாம் ஏன் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி கொண்டிருந்தோம்? ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் எண்ணெய் மிகவும் மலிவாக நமக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. அதன் காரணமாக நமது பணவீக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க நமக்கு முடிந்தது. பொதுமக்களாகிய நமக்கு கிடைக்கும் பெட்ரோல் டீசல் இன்று 100 ரூபாய்க்கு நாம் வாங்குகிறோம் என்றால் அது ரஷ்யாவிடம் இருந்து அந்த எண்ணெயை வாங்குவதால் தான். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் மிக மலிந்த விலையில் தான் இந்திய அரசாங்கம் வாங்குகிறது. அதை பல மடங்கு பல வரிகள் போட்டு பல மடங்கு ஏற்றி நமக்கு 100 ரூபாய்க்கு, அதாவது ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் எண்ணெய் நமக்கு 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு அவர்கள் பெட்ரோல் டீசலாக நமக்கு தர முடியும். ஆனால் அதையே 100 ரூபாய்க்கு விற்கும் இந்திய அரசு இனி வெனிசுலாவிலிருந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்கும் இந்த கச்சா எண்ணெய்க்கு பதிலாக பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பெட்ரோல் டீசலுக்கான விலை 150 கடக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே சமயம் இந்தியாவின் பணவீக்கமும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. இது கச்சா எண்ணெய் என்ற ஒரு வர்த்தக ஒப்பந்தம் மட்டும். இதற்கு அடுத்தபடியாக இந்த அறிக்கை, வெள்ளை மாளிகை அறிக்கை வெளியே வந்து சில மணி நேரங்களில் அமெரிக்காவின் வேளாண் செயலாளர் ஹாலின் புரூக்ஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அது என்னவென்றால், இனி நமது வேளாண் பொருட்கள், அதாவது அமெரிக்காவின் வேளாண் பொருட்கள் இந்திய சந்தையில் நிரப்பப் போகிறது. இந்தியா சந்தையில் அமெரிக்காவின் வேளாண் பொருட்கள் விற்பனை செய்வது மூலம், மிக அதிக அளவில் விற்பனை செய்வது மூலம் அமெரிக்காவின் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போது இந்தியாவின் விவசாயிகள் எங்கு போவார்கள்? ஏற்கனவே மாண்டு கொண்டிருக்கும் இந்திய விவசாயமும் இந்திய விவசாயிகளும் அமெரிக்காவிடமிருந்து நீங்கள் வேளாண் பொருட்களை இங்கு இறக்குமதி செய்தால் நமது மக்கள், நமது விவசாயிகள் என்ன செய்வார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே இந்திய அரசால் இந்த விவசாயிகளுக்கு ஒரு MSP கொடுக்க முடியவில்லை. அவர்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை 6000 ரூபாயாக அறிவித்திருந்த ஒரு ஊக்கத்தொகை பல ஆண்டுகளாக 6000 ரூபாயிலேயே நிற்கிறது. அதை ஏற்ற முடியவில்லை. இந்த பட்ஜெட்டிலாவது அது உயரும் என்று எதிர்பார்த்தோம், அதை உயர்த்த முடியவில்லை. அதே நேரத்தில் இந்திய விவசாயத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கும் விதத்தில் அமெரிக்காவிடமிருந்து வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்து நமது சந்தையில் பொதுமக்களின் கன்சம்ஷனுக்காக விற்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது இந்திய விவசாயத்திற்கு இவர்கள் செய்யும் மாபெரும் அநீதியாகும். அடுத்ததாக MSME sector. இந்தியாவில் வளர்ந்து கொண்டிருந்த MSME sector, அதாவது UPA ஆட்சி காலத்தில் மிக செழிப்பாக இருந்த MSME sector Modi அரசாங்கம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கிறது. அவற்றுக்கும் ஏதாவது ஒன்று கொடுத்து, ஏதாவது ஒரு ஊக்கம் அளித்து அவற்றையும் உயர்த்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் கூட MSME செக்டருக்காக எதுவுமே செய்யவில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அமெரிக்காவிடமிருந்து பொருட்களை இங்கு இறக்குமதி செய்யும் போது அழிந்து கொண்டிருக்கும் நமது MSME sector முற்றிலுமாக படுத்துவிடும். அது MSME sector மட்டும் அழிந்து விடாது, அதன் காரணமாக இந்திய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இளைஞர்கள் வேலை இல்லாமல் திண்டாடுவார்கள். இன்று கூட இளைஞர்கள் வேலை வாய்ப்பில்லாமல் மிகவும் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். MSME sector அழிந்துவிட்டால் இந்திய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளும் அதோடு அழிந்துவிடும். இவற்றை எதையும் பொருட்படுத்தாமல் இந்திய அரசாங்கம் அவர்களிடமிருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு தயாராக உள்ளது. அதாவது வெள்ளை மாளிகை அறிக்கைப்படி $500 பில்லியன் அளவிற்கான பொருட்களை வர்த்தகத்திற்கு இந்தியாவும் அமெரிக்காவும் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டுள்ளது. ஒப்பந்தம் போடவில்லை, ஒப்பந்தம் போடுவதற்கு தயாராக உள்ளது. $500 பில்லியன் என்றால் இது யாருக்கு லாபம்? அமெரிக்க நாட்டிற்கு மட்டுமே லாபம். ஏன் என்று கூறுகிறேன், நாம் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு எந்த வரியுமே கிடையாதாம். அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்கள் முந்தைய காலகட்டத்தில் நாம் 17% வரை வேளாண் பொருட்கள், இங்கிருந்து செல்லும் வேளாண் பொருட்களுக்கு 17% வரை வரி விதித்திருந்தோம். ஆனால் இன்று வெள்ளை மாளிகை அறிக்கை மற்றும் ட்ரம்பின் கூற்றின்படி இங்கிருந்து செல்லும் பொருட்கள், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் எந்த பொருளுக்குமே வரியே இல்லாமல் ஏற்றுமதி செய்வதற்கு இந்திய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இதைவிட முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் சாந்தி என்ற ஒரு பில் நிறைவேற்றப்பட்டது பாராளுமன்றத்தில். இந்த சாந்தி எதற்காக என்றால், தற்பொழுது இந்தியாவில் இயங்கக்கூடிய அணு ஆலைகள், மொத்தத்தில் அணுசக்தி மற்றும் அணு ஆலைகள் இந்திய அரசாங்கத்தால் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கப்பட்டது. வேறு தனியார் அதில் எதுவுமே தலையிட முடியாது, தனியார் அதை நடத்த முடியாது. அப்படி இருந்த ஒன்றை மாற்றி தனியாரும் அணு ஆலைகளை நடத்தலாம், இந்தியாவின் அணு ஆலைகளை தனியார் ஏற்றெடுத்து நடத்தலாம் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்தில் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. நாளை மோடி இப்பொழுது ட்ரம்ப் முன்னால் மண்டியிட்டது போல் மீண்டும் ஒரு அழுத்தம் வரும்போது அமெரிக்காவின் பல நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து அணு ஆலைகளை தொடங்கவும், இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணு ஆலைகளை வாங்கவும் அவற்றை இயக்கவும் உள்ள ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வாறு ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இந்தியாவின் பாதுகாப்புக்கே அது அச்சுறுத்தலாக அமையும். இவ்வாறு எடுத்த ஒரு முடிவு யாரிடம் கேட்டு மோடி அவர்கள் எடுத்தார்கள்? இந்திய பாராளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்கவில்லை. இந்திய அமைச்சரவையில் இது குறித்து எந்த ஒரு விவாதமும் நடக்கவில்லை. பொதுமக்களிடம் கருத்து கேட்டார்களா? அதுவும் இல்லை. மோடி என்ற தனி மனிதன் எடுத்த முடிவுதான் மோடியும் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் தான் இந்த வரி குறைப்பு நாடகம். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு இந்திய பிரதான மந்திரி, இந்திய பிரதமர் என்பது ஒரு சாதாரண மனிதன்தான். அவர் தனியாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. இத்தகைய முக்கியமான விஷயங்களில் அமைச்சரவையின் ஒப்புதல் தேவை, பாராளுமன்றத்தின் ஒப்புதல் தேவை. இவற்றை எல்லாம் நீக்கிவிட்டு தனி மனிதனாக மோடி ட்ரம்பிடம் பேசி ஒரு முடிவை எடுத்துள்ளார் என்றால் மோடிக்கு பல இடங்களிலிருந்தும் ஏதேதோ அழுத்தங்கள் இருக்கிறது. அந்த அழுத்தங்கள் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. தற்பொழுது கூட ஏதோ ஒரு ஃபைலில் ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஃபைலில் மோடியின் பேரும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை நான் நம்பவில்லை. ஆனால் இத்தகைய சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஒரு சந்தேகம் எழாமல் இல்லை. இதை வைத்து மிரட்டி மோடி அவர்களை அடிபணிய வைத்து விட்டாரோ ட்ரம்ப் என்ற சந்தேகம் எழாமல் இல்லை. நமது நாட்டின் நலனுக்காகவும் நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காகவும் இந்தியா ஒரு சுயாதீன நாடாக இயங்க வேண்டும். இந்தியாவின் புகழ்பெற்ற பிரதமர்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, பெருந்தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், PV Narasimha Rao அவர்கள் என்று பெருந்தலைவர்கள் நமது பிரதமர்களாக இயங்கிக் கொண்டிருந்த போது இந்தியாவுக்கான, இந்திய மக்களுக்கான ஒரு மதிப்பை என்றுமே நிலைநாட்டினார்கள். ஒரு பொழுதும் இந்தியாவோ இந்திய மக்களோ பிற நாடுகளுக்கு முன்னால் முழங்காலிட தேவையில்லை என்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இன்று இந்தியாவும் இந்திய நாட்டு மக்களும் உலக நாடுகள் மத்தியில் தலைகுனிந்து நிற்கிறார்கள் அவமானத்தால். ட்ரம்பிடம் மண்டியிட்ட மோடி. இதற்கு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கருத்து அந்த ட்ரம்பின் அறிக்கையில் இருந்தது. மோடி எனது மிக சிறந்த நண்பர், மோடியின் அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, மீண்டும் சொல்கிறேன், மோடியின் அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த வரிகளை நான் குறைக்கிறேன், அமெரிக்கா குறைக்கிறது என்று கூறியிருந்தார். அப்படி என்ன அழுத்தம்? மோடியின் அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய என்ன விஷயம் ட்ரம்பிடம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏதோ மோடியை காப்பாற்றுவதற்காக, மோடியின் அரசியல் எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்காக இந்திய நாட்டின் எதிர்காலம், இந்திய குடிமக்களின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளது என்பதை உணர முடிகிறது. அரசு விழித்து கொள்ள வேண்டும், மக்கள் விழித்து கொள்ள வேண்டும், அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்க வேண்டும், அரசிடம் சொல்ல வேண்டும், நீங்கள் செய்வது எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று. இது உங்களால் கூற முடியவில்லை என்றால் அடுத்த தேர்தலிலாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு கட்சியை நீங்கள் வளர்த்து அதற்கு வாக்களித்து அதை வளர்த்து விட்டால் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மொத்தமும் பிற நாடுகளிடம் அடமானம் வைக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.